தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் பாத்தீங்களா நியூஸை?
பரபரப்பாக இருக்கு, பயங்கரமாக இருக்கு
பயங்கரமா கணக்கு போட்டு வேலை செஞ்சிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது எங்கெங்க யார் யாரை வைக்கணுமோ அந்தந்த இடத்துல இவங்களை வச்சாதான் வேலை செய்ய முடியும். ஏன்னா இன்னும் 9-10 மாசத்துக்குள்ள தேர்தல் வருது.
எலெக்ஷன்.
இந்த சமயத்துல புதுசா யாரையா போட்டு அவங்க ஏதாவது சொதப்புனா மறுபடியும் ஒரு பிரச்சனையாகும். அதனால புதுசா ஒரு அமைச்சர்கள் கொண்டு வராம இருக்க அமைச்சர்களுக்குள்ளேயே இதை ஸ்டஃபில் பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த இது கொடுத்தா நல்லா வேலை செய்வாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
இல்லை, குறிப்பாக பொன்முடி விஷயத்தில் வந்து ரொம்ப காட்டமான சில முடிவுகள் எடுத்திருக்காங்க.
ஆமா,
ஏற்கனவே வந்து பல விமர்சனங்கள் பொன்முடி அவர்கள் மேலே வந்துக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பாக அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ வந்து அவருடைய சொத்து குவிப்பு வழக்கு வந்துச்சு. அவர் கைதாவாரு, அவரை கைது பண்ணுங்கன்னு சொன்ன சூழல் வந்துச்சு. பிற்பாடு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவர் கைது வந்து ஹோல்ட் ஆச்சு. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து உயர்கல்வித்துறை அமைச்சரத்தை வாங்கிட்டு குறிப்பாக அது கோவிச்செழியனுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. பிற்பாடு அவர் வந்தோடனே அவருக்கு தான் வனத்துறை வந்து கொடுத்தாங்க. அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அவருடைய கைதை ஹோல்டு பண்ணி வைக்க சொன்னதுக்கு பிறகு அவரை வந்து போர்ட்ஃபோலியோ இல்லாமல் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வனத்துறை அவருக்கு கொடுத்தாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அவரோட சர்ச்சையான பேச்சுக்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து மகளிருக்கான விடியல் பயணத்தை வந்து ஓசி பயணம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொச்சையாக ஒரு இடத்துல பேசி ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. இன்னொன்று வந்து ஒரு ரேஷன் கடை திறப்பில் வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து நீங்கள் வந்து பட்டியலினத்தவர் தானே, எஸ்சி தானே அப்படிங்கிறத வந்து ஒரு பொதுவெளியில் வந்து மேடையில் பேசுனது அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறியது.
ஓப்பனா அந்த மேடையிலேயே அவர் கேட்டாரு. ஸோ அதே மாதிரி இந்த வைணவம் சைவம் இந்த விஷயத்துல வச்சு பேசுனது ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
சைவ வைணவ பிரச்சனை ஓடிச்சு.
அதாவது பொறுத்து பொறுத்து பார்த்து இனிமே இதை வந்து இது பண்ண முடியாது, சகிச்சிக்க முடியாது அப்படின்ற இடத்துல தான். அதுவும் இது பெண்களை பத்தி தொடர்ந்து அந்த எஸ்சி பிரச்சனையும் வந்து ஒரு பெண்ணை பார்த்து தான் கேட்டிருக்காரு.
இப்போ அவர் கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்டை தாண்டி பொதுவாக வந்து அவர் வந்து வார்த்தைகளை சர்ச்சையாக விட்டார் அப்படிங்கிறத தாண்டி பொது இடத்துல ஒரு பிஹேவியர் பண்ணும்போது கொஞ்சம் கோபமாக படுறாரு, அவர் வந்து சாஃப்டாக பேசலை அப்படிங்கிறது அவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஒரு அம்மா வந்து ஒரு மனு கொடுக்க வரும்போது ஏன் குறையா சொல்லிருக்க அப்படிங்கிறாரு. இப்போ இதெல்லாமே வந்து சோசியல் மீடியாக்களை பதிவாகி கான்ட்ரவர்சி ஆகி திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதாக பார்க்குறாங்க.
இல்லை, இப்போ என்னன்னா திமுகவுடைய ஒவ்வொரு நகர்வையும் ரொம்ப இதுவாக பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக எது சிக்கும், எப்படி இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கவர் ரொம்ப சரியா நடந்துக்கணும், கான்சியஸாக இருக்கணும்.
கான்சியஸாக இருக்கணும்.
ஏன்னா இப்போ எல்லாமே சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கு, எல்லாமே விவாதமாக மாறிட்டு இருக்கும் போது, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு 10 கேமரா வச்சு பார்க்குற மாதிரி நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்கன்ற ஒரு புரிதல் அவருக்கு இருந்திருக்கணும். அதை அப்படி அவர் கையாளாம விட்டது தான் இந்த மாதிரியான ஒரு நிலைமை. அதான் அதிரடி நடவடிக்கை திமுகவை பொறுத்தவரையும் தப்பு நடந்தா அந்த நடவடிக்கைன்றது அதிரடியாக தான் இருக்கும் அப்படின்றது தான் இந்த அமைச்சரவை இந்த மாற்றத்தை வந்து நம்மளுக்கு காட்டுது. ஸோ பொன்முடி அவர்களை வந்து தடாலடியாக தூக்கிட்டாங்க.
இல்லை, இது ஒரு பக்கம் இருந்தாலும் பொன்முடி அவர்களுடைய பையன் கௌதம் சிகாமணிக்கு வந்து அடுத்தது எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவரையும் அமைச்சராக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா, ஒரு கால்குலேஷன் இருக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நம்மளுக்கு உறுதியான செய்திகள் இன்னும் அதை நம்ம வந்து தெரியல.
வரல, செய்தியா வரல,
அதனால பொன்முடி அவர்களை வந்து அதிரடியாக நீக்கம் பண்ணதை வச்சு நம்ம என்ன எடுத்துக்க வேணும் பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தப்பு நடக்காத இடம் எதுவுமே கிடையாது. ஆனால் தப்பு நடந்தால் அதுக்கான தண்டனை வழங்கப்படுதா அப்படின்றது தான் நம்ம கேள்விப்படுறோம். இப்போ அதிமுகவில் நம்ம சொல்ல போனால் ஜெயக்குமார் அவர்கள் மீது ஒரு இந்த மாதிரி ஒரு பெண் வந்து வேலை கேட்டு வந்த பெண்ணை ரொம்ப பாலியல் ரீதியா அந்த பெண்ணை தப்பா கையாண்டு அந்த பெண்ணுக்கு குழந்தையே கொடுத்துட்டாங்கன்ற மாதிரியான நியூஸ்ல ரொம்ப பரபரப்பா அப்ப போச்சு.
நடவடிக்கை எடுக்கப்படுது.
ஆனா அவர் மேல கட்சி ரீதியா எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படின்றது தான் ஒரு நியூஸ், உண்மையான நியூஸ் அதுதான்.
அதான் யதார்த்தமான உண்மை.
ஆனா இன்னைக்கு அவங்க வந்து களத்துல இறங்கி இது பண்றாங்க. பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க வானதி சீனிவாசன் மாதிரி எல்லாம் இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு. ஆனா ஒரு ரெஸ்லிங் வீராங்கனை வந்து பேசினாங்க, இந்த மாதிரி இந்த நாட்டுக்காக ஒலிம்பிக் வாங்கி கொடுத்த எங்களை வந்து கோல்டு மெடல் வாங்கி கொடுத்த எங்களுக்கு இந்த பாஜக கட்சியில இருக்கிறவர் இந்த மாதிரியான எம்பி பாலியல் சீண்டல் பண்றாருன்னும் போது அந்த பெண்களை தான் தர தர ரோட்ல இழுத்துட்டு போனாங்க.
கோல்டு மெடல், எம்பி பாலியல் சீண்டல் பண்றாரு.
அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
அந்த பெண்கள் தன்னுடைய கோல்டு மெடலை ஒலிம்பிக் மெடலை கொண்டு கங்கையில போட்டாங்க.
அப்படி அது மாதிரி அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஆனால் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான ஒரு நடவடிக்கை, பதவியும் பிடுங்கி பவரையும் பிடுங்கி இன்னைக்கு வேற ஆள்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாரு. ஸோ இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வருது, ஓகே தப்பே நடந்தாலும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வருது.
பொன்முடி வைத்திருந்த அவருடைய அந்த வனத்துறை வந்து இப்போ வந்து யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா,
ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. ராஜகண்ணப்பனை வந்து இதுக்கு முன்னாடியே மில்க் அண்ட் டெய்ரி வந்து பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அந்த மில்க் அண்ட் டெய்ரி அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வனத்துறை பிளஸ் இது கொடுத்துருக்காங்க, காதி கொடுத்துருக்காங்க.
ஆமா, இப்போ
ஸோ கூடுதலான துறை வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ரெண்டு துறையா கொடுக்குறாங்க. இப்ப குறிப்பா அவர் பார்த்துட்டு இருந்த பால்வளத்துறை அப்படிங்கிறது இப்ப மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வந்து ஜாக்பாட் அடிச்சிருக்கு.
இது ஏற்கனவே அவர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. அந்த சட்டமன்றத்திலேயே மோடிக்கு எதிராக ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் அவருக்கு தான் கொடுக்கணும். ஸ்டாலின் அவர் கூட அப்புறம் தான், மனோ தங்கராஜ் அவர்களுக்கு தான் வந்து.
இல்ல, அவர் ஒரு ஆக்டிவிஸ்டுமா அடிப்படையில.
ஆமா, 108 பொய்கள், மோடியின் 108 பொய்கள்னு புத்தகமே எழுதி வெளியிட்டிருக்காரு. அவருடைய மாவட்ட மக்களே வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, இவங்க குமரிக்கு அவர் தான் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்காரு, எங்களுடைய சார்பா எங்க இதுவா வந்து அவர் தான் இருந்தாரு, நீங்க அவர் தூக்கிட்டீங்க, அதுக்கான சரியான காரணமும் எங்களுக்கு தெரியல. ஸோ இப்படி ஒரு எல்லா தகுதியும் உடைய ஒரு நபரை வந்து நீங்க இந்த அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால எல்லா தகுதியும் உடைய அவருக்கு வந்து நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு ஏற்கனவே கிறிஸ்துமஸ்க்காக அங்கே போனார். டிசம்பர் 31 2024 அங்கே போனப்ப அந்த தொகுதி மக்கள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கிற ஃபாதர்ஸ் எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி வலியுறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐயா வழி இதுக்காக போயிருக்காங்க, வழிபாடுக்காக அங்கே போகும்போது அங்கே பால விஜயாதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குமரி மாவட்டத்துக்கு ஒரு குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் வரும்போது அந்த மக்களுக்கான பிரச்சனை என்ன?
ஆமா
இப்போ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊருக்காரனுக்கு தெரியும் நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை, ஒரு குடும்பத்துல இருக்கவங்களுக்கு தெரியும் அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்றது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாது அந்த குடும்பத்துல என்ன. அதனால எங்க மாவட்டத்துக்கு, குமரி மாவட்டத்துக்கு குமரியை சேர்ந்த ஒருத்தரே அமைச்சா வரும்போது நாங்கள் அதை இன்னும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்ஃபர்டபுளாக நாங்கள் ஃபீல் பண்றோம்.
அதில் கூடுதலாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ நாடார்களுடைய ஓட்டுகள் வந்து ரொம்ப கணிசமான ஓட்டுகள் இருக்குது.
அதை மனசுல வச்சுதான் இப்போ அவங்க வந்து செஞ்சிருக்காங்க.
ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கே பாஜக RSS வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செய்யுது ஒரு பக்கம். பாஜக RSS ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்து நாடார்களையும் கிறிஸ்தவ நாடார்களுக்கு இடையில ஒரு பிளவு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை, பொன்னாறு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீம் வச்சிருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில விஜய் வேற களத்தில் இறங்குறாரு. அவரும் வந்து குறிப்பாக வந்து கிறிஸ்தவ சமூகத்தினுடைய சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவங்களுடைய மத சிறுபான்மையுடைய வாக்குகளை வந்து அக்வயர் பண்றதுக்கு சில வேலைகளை செய்வார், கேண்டிடேட்ஸ் உள்ள கொண்டு வருவார் அப்படிங்கிறது வந்து மனசுல இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இது மட்டுமே நம்ம காரணமா சொல்ல முடியாது. மனோ தங்கராஜ் வந்து ஏன் ஏற்கனவே இருந்த பால்வளத்துறை அவர்கிட்ட பிடுங்கப்பட்டுச்சு, ஏன் நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையான உரையாடல் இது வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சு. சிஎம்மும் சொல்லாமல் இருந்தாரு. திரும்பவும் அது கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பல நாள் டிமாண்டா இருந்துச்சு. அதுக்கு தகுதியான நபராக அந்த மக்களால் கொண்டாடப்படக்கூடிய நபராக அவர் இருக்காரு.
ஆமா, ஸோ மக்களுடைய கோரிக்கையும் ஏற்கப்பட்டு சரி இந்த ஒரு நிர்வாக திறமை நல்லா இருக்கிற ஆளை பார்த்து கொடுக்கணும் அப்படின்றதுனால, ரெண்டாவது பாஜக அதிமுகவோட கூட்டணியில இன்னைக்கு நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்க.
அதான் ரொம்ப முக்கியம்.
அந்த அதிருப்தி வந்து விஜய் கிட்ட போறதை விட நம்ம அந்த மக்களே எதிர்பார்க்கிற ஒரு ஆளை கொண்டு போய் நிறுத்திட்டா, இப்ப எனக்கு இவர் வரணும்னு ஆசைப்படுறேன், அவரே கொண்டு போய் நிறுத்தினா நான் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ஓட்டு போட்டுருவேன், நான் ஏன் இன்னொருத்தரை தேடி போறேன்? ஸோ அந்த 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 கோரிக்கை நிறைவேற்றும் விதமாக தான் அவரை வந்து மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து மறுபடியும் அமைச்சர் பதவியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர் மீதான வழக்குகள் உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக கேட்டுருச்சு,
உச்ச நீதிமன்றம் வந்து கெடு கொடுத்துச்சு. ஜாமீன்ல நீங்க வெளியே இருக்கீங்களா இல்ல அமைச்சர் பதவி ஏத்துட்டு உள்ள போறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கெடு கொடுத்தது. அந்த கெடு வந்து இன்றோடு முடிவடையுது, ஏப்ரல் 28ஓட முடிவடையுது.
முடியுது.
அதனால இது பல சட்ட ஆலோசனைகள் எல்லாமே செய்யப்பட்டு, ஏன்னா இப்ப சொல்ல போனோம்னா நேற்று கூட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஒரே மேடையில் இருந்தாங்க. அப்போ எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ஆமா, கொங்கு பகுதியின் மிக முக்கியமான தளபதி, மிக முக்கியமான செயல் வீரர் அப்படிங்கிறது வந்து செந்தில் பாலாஜி தான்.
ஆமா, அவர் வந்து ரொம்ப நல்லா நிர்வாக திறமை ரொம்ப அதிகம். அந்த ஆட்கள் கூட்டம் சேர்க்கறதுன்றத அவர் கைவந்த கலை. ஸோ அந்த கொங்கு பகுதியில அவருக்கான டிமாண்ட் அவருக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ரெண்டாவது வந்து இத்தனை கேஸு இது அது எல்லாத்தையும் பார்த்தாலும் சோர்வடையாமல் இதுவரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் கூட சிறப்பாக செயல்பட்டவர் அவர். அதனால தன்னோட ஆதரவு இருந்தாலும் வேற சூழ்நிலை இல்லாத பட்சத்துல இந்த லாஸ்ட் கெடு இருக்கிறதுனால அடுத்த நாளே இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச அடுத்த இதுவே வந்து நியூஸ் என்ன வந்துருச்சுன்னா அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு வந்துருச்சு, ராஜினாமாவும் ஏற்கப்பட்டது.
அதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அமைச்சராக இருப்பதை விட வரக்கூடிய தேர்தலில் கொங்கு பகுதியில் கணிசமான வெற்றியை பெறுவதுதான் பாலாஜிக்கு அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து கெத்தே. இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ஒரு மினிஸ்டராக இருக்கேன் அப்படிங்கிறத தாண்டி கொங்கு பகுதி கொங்குவினுடைய தளபதியாக செந்தில் பாலாஜி இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு மகத்தான வெற்றியை காமிக்க வேண்டியது அவருடைய பொறுப்பாக இருக்குது. அதனால மினிஸ்டர் பதவி ஏற்றுக்கிட்டு உள்ள இருக்கிறத விட ஜாமீன் கொடுத்துருக்காங்க, வெளியே இருந்து தேர்தலை நோக்கி அவர் வேலை செய்வது மிகப்பெரிய ஒரு பலனா போகும். ரெண்டாவது, கொங்கு பகுதியிலிருந்து அடுத்தது மினிஸ்டர்களாக வரக்கூடியவங்களா இருக்கட்டும், எம்எல்ஏ கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து செந்தில் பாலாஜியை மையமாக வச்சு தான் நகர்த்தப்படும். அவர் உண்மையிலே சொல்லப்போனால் கட்சியில் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக, கொங்கு மண்டலத்தின் தலைவராக மாறிட்டார்.
இல்லை, எனக்கு என்ன இதுன்னா ஏன் தொடர்ந்து செந்தில் பாலாஜி நோண்டிட்டே இருக்காங்க அப்படின்ற கேள்வி எனக்கு ஏன் வருது போது அதுக்கான விடை என்னவா இருக்குன்னா, செந்தில் பாலாஜி ஒரு நிர்வாக திறமை அதிகமா இருக்கக்கூடிய ஆளு. ஒரு கூட்டம் போடணும் அப்படின்னா அதுக்கான ஆட்களை அவ்வளவு சீக்கிரத்துல சேர்த்துடுறாரு.
அதாவது சிம்பிளான விஷயமா, கொங்கு பெல்ட்ல ஓட்டை அக்குமுலேட் பண்ணணும், அங்கே கட்சி கூட்டம் போடணும், தேர்தல் பிரச்சாரங்கள் பண்ணணும் அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தான். அதனால தான் நல்லா கவனிங்க, 24 MP தேர்தல் அப்ப யார் நம்ம அண்ணாமலையெல்லாம் நின்னார்ல, அப்போ செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார். செந்தில் பாலாஜி சிறையிலேயே வைக்க வேண்டும் என்பது அண்ணாமலையினுடைய விருப்பம். ஏன் அப்படின்னா அவர் வெளியே இருந்தாருன்னா இவருக்கு டெபாசிட் கிடைக்காது.
இல்ல, அவர் உள்ள இருந்து இவருக்கு டெபாசிட் கிடைக்கல, அது ஒரு விஷயம்.
அதாவது செந்தில் பாலாஜி வெளியே இருந்தாருன்னா தேர்தல் நேரத்தில் ரொம்ப சீரியஸாக வேலை பார்ப்பாரு, மக்களை வந்து அணுகுவாங்க. ஒரு கேஸ்ட், அதாவது கேஸ்ட் கால்குலேஷன்லாம் தாண்டி ஓட் கால்குலேஷன் ஒன்று இருக்கு.
அதாவது இறங்கி வேலை செய்யறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாரும் செஞ்சிட முடியாது.
ஆமா, முடியாது முடியாது.
இவர் வந்து இறங்கி வேலை செய்யற ஆளு. ஸோ அந்த மாதிரி ஒரு இறங்கி வேலை செய்யற ஆள் இருக்கக்கூடாது திமுகல. அது ஒரு பக்கபலமா இருக்காரு செந்தில் பாலாஜி. அதனால எப்படியாவது அவருடைய இந்த வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னு தான் பிஜேபி தொடர்ந்து, அதாவது ஒன்றிய அரசு தொடர்ந்து இந்த மாதிரி வேலையை பார்த்தது. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட ரெண்டு துறை இருந்தது. ஒன்று வந்து மின்சாரத்துறை, இன்னொன்று டாஸ்மார்க் இருந்தது. ஸோ இந்த டாஸ்மார்க் ஊழல் பிரச்சனையால இப்போ ஜாமீன்ல வெளியே இருக்கிறதுனால அமைச்சரவையா இல்லை ஜாமீனா, நீங்க அமைச்சராக இருக்க போறீங்களா இல்லை ஜாமீன்ல வெளியே இருக்க போறீங்களா அப்படின்ற நெருக்கடி கொடுத்து இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து அந்த ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டு இன்னைக்கு அந்த துறையை யாருக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க?
முத்துசாமி அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
ஆக்சுவலி முத்துசாமி அவர்களும் அந்த கொங்கு பகுதியை சார்ந்தவர் தான். அவரும் கொங்கு வேளாளர் சமூகத்திலிருந்து தான் வர்றாரு. கேஸ்ட் கால்குலேஷனாவே வந்து கொங்கு பகுதியில் ஒரு மினிஸ்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கால்குலேஷன். கட்சிகளில் பதவிகள் கொடுக்கப்படும் போது, எம்எல்ஏ சீட்டுகள் கொடுக்கப்படும் போது எல்லாமே வந்து இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சாதி சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மாடல். அந்த மாடல் அடிப்படையில் தான் முத்துசாமி அவர்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. ஏற்கனவே முத்துசாமி அவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்த போதும் அவர் தான் வந்து அந்த துறையை இல்லாமல் இருந்துச்சு.
அவரு தான் இதை வந்து நிர்வகிச்சுட்டு இருந்தாரு. எந்த சர்ச்சையும் இல்லாம இருந்தது. அப்போ அவர் நிர்வாகம் பண்ணும்போது எந்த சர்ச்சையும் இல்லை. ஸோ ஏற்கனவே ஒருத்தர் கையாண்டிருக்காருன்னும் போது இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பான சூழல் போயிட்டு இருக்கு.
ஆமாம், டாஸ்மாக் குறித்து நிறைய ஊழல் குறித்தெல்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்லாம ஒரு கொங்கு மண்டலத்துல வந்த ஒரு ஆள், அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் கொங்கு மண்டலத்துல ஒரு வெயிட்டான ஆள். அப்ப அந்த இடத்துல இன்னொரு கொங்கு மண்டலத்தை ஆளை கொண்டு வரும்போது அந்த இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் திரு கண்ணப்பன், ராஜ கண்ணப்பன் அவர்கள் வந்திருக்காரு.
பேலன்ஸ் கேஸ்ட் பேலன்சிங் பண்ணி தான் ஆகணும்.
அவரும் கொங்கு மண்டலத்துல இருந்து வந்தவர் தான். ஸோ அந்த பேலன்ஸ் ஆயிடும் அப்படின்ற கணக்குல அவர் இது பண்ணியிருக்காங்க.
கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ரெண்டாவது அந்த மின்சாரத்துறை வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இதுக்கு முன்னாடி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் வேற யாரும் இல்லை, சிவசங்கர் அவர்கள். சிவசங்கர் அவர்கள் ஆமா, அவர் வந்து வன்னியர்களுடைய அடையாளமாக பார்க்கப்படுறாரு.
பயங்கர நல்ல பேர் அவருக்கு மினிஸ்ட்ரியில.
பாமக தான் இப்போ உருட்டி மிரட்டி நான் தான் தலைவர் நீ தான் தலைவர் அப்பாவும் மகனும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ சட்டமன்றத்திலையும் வன்னியர்களுக்கான அடையாளமா அவர் இருக்காரு.
குறிப்பா விழுப்புரம் கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே மினிஸ்டர்ஷிப் இல்லை, ஏன்னா பொன்முடியை தூக்கியாச்சு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து குறிப்பாக சிவசங்கர் மாதிரியான ஆட்கள் தேவை. ரெண்டாவது சிவசங்கருக்கு போக்குவரத்துறையும் பயங்கர சிறப்பாக செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் மேலே,
ஆமா, இந்த பொங்கல் தீபாவளியில வழக்கமா போக்குவரத்து துறையை வந்து எல்லாம் வசப்படுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு.
ஆமாம்,
ஆனா இந்த வாட்டி அப்படி இல்லை, ரொம்ப சிறப்பா கையாண்டாங்க. நிறைய பஸ்கள் விடப்பட்டது.
அவர் ஹார்ட் ஒர்க்கர் அப்படிங்கிறாங்க.
ஆமா, அவர் வந்து ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னு தான் சொல்லப்படுது. 2026 தேர்தலில் இந்த வட மாவட்டங்கள்ல இருக்க எல்லா இஷ்யூ வந்து இனி கையாளுவாரு. அதாவது பார்க்க போனா என்ன கிளியர் பிக்சர்னா 2026 வன்னியர்கள் இந்த விழுப்புரம் இந்த மாதிரி மாவட்டங்களை இவர் வந்து கையாள வைப்பாரு. ஏன்னா இவர் அந்த சமூகத்துல இருந்து வந்ததுனால தெரியும்.
அந்த லேண்டை பற்றி தெரியும், மக்களை பற்றி தெரியும்.
அந்த அடிப்படையில இருந்து தெரியும்.
பிரச்சனை எல்லாமே புரியும்.
ஸோ எப்படி இதை ஹேண்டில் பண்றது, எப்படி இந்த ஓட்டை சேகரிக்கிறது, என்ன மாதிரியான இது பண்ணலாம் அப்படின்றத அவர் கிளியரா இருப்பாரு. ஸோ அவர் வந்து ஸ்ட்ராங்கா இதில் தூக்கி போடலாம் அப்படின்றதுனால மின்சாரத்துறையை வந்து அவருக்கு தூக்கி கொடுத்துருக்காங்க. சிவசங்கர் அவர்களுக்கு தூக்கி கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ இது மாதிரி வந்து அமைச்சரவை மாற்றம் மையம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஒரு பெரிய கால்குலேஷன். எல்லா இந்தியாவில் கூடிய எல்லா கட்சிகளில் மாநில கட்சிகள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது, எம்எல்ஏக்கள் மீது ஒரு மிகப்பெரிய கரப்ஷன் கேஸை போட்டு ஈடியை விட்டு ஒரு நெருக்கடி கொடுத்து கட்சி மாற வைக்கிறதுக்கான வேலையை அவங்க தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இல்லை எம்ஆர்கே பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இல்லை பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்கள், இப்படி தொடர்ச்சியாக எல்லாரும் திரும்பியில பல்வேறு சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது, அதெல்லாம் நாங்கள் வந்து தூசி தட்ட போகிறோம், நாங்கள் வந்து எலெக்ஷனை நோக்கி இவர்கள் வந்து வந்துடக்கூடாது, மிரட்டலாமா?
அது அப்பட்டமான மிரட்டல். அதாவது என்னன்னா 2026 தேர்தலில் இவங்கக்கிட்ட யார் யாரெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே வந்து மிரட்டல். இடி நம்மளுக்கு தெரியும்ல, இடி வந்து இவங்களுடைய இதுதானே, இவங்க போப்பா அங்கே போப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் என்னால் கல்யாணத்துக்கு போக முடியலன்னா, தம்பி என்னால் கல்யாணத்துக்கு போக முடியாது, நீ அந்த கல்யாணத்துக்கு போய் மொய் எழுதிட்டு வந்துரு அப்படின்னாங்க. அது மாதிரி இவர் என்ன பண்ணுவார்லாம், அந்த அமைச்சர் நம்மளுக்கு செட் ஆக மாட்டார், உடனே இடி ரைடு விடுங்க, இத்தனை ஊழல், இத்தனை ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லிடுவாங்க முன்னாடியே. அண்ணாமலை சொன்னார்ல 1000 கோடி ஊழல் வருங்கன்னு சொன்னாரு, அதே மாதிரி அவங்க மொய் எழுதிட்டாங்க 1000 கோடி அப்படின்னு டாஸ்மார்க் மேல மொய் எழுதாங்க. என் கேள்வி என்னவா இருக்கு, சரிங்க இங்க வந்து ஊழல் பண்றாங்க, எந்த வருமான வரியுமே இல்லாம எந்த கணக்குமே காட்டாம பிஜேபிக்கு எப்படி இந்தியாவிலேயே நம்பர் 1 பணக்கார கட்சியா மாறுச்சு? அது ஊழல் இல்லையா? எப்படி வந்தது? எந்த கணக்குல வந்தது? யார் கொடுத்தா? ஏதாவது ஒரு கணக்கு இதுவரை வெளியிட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் தேர்தல் பத்திரம். அதான் இவரே சொல்லிட்டாரே, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட், பல நிறுவனங்கள் ஒண்ணுமே இல்லைம்மா. போன வாரம் வெளியே வந்த நியூஸ் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகப்பா அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து 125 கோடியை இவங்க வந்து மிரட்டி தான் வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் அந்த முருகப்பா குரூப்பு கொடுத்து 24 மணி நேரத்தில் பாஜகவினுடைய அக்கௌண்ட்டுக்கு 125 கோடி ரூபா பணம் டொனேஷனாக வந்திருக்கு. இது எப்படி வந்துச்சு?
இப்போ நீங்க இவரை சொல்றீங்க, இப்போ அதானிக்கே இவங்க எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு சிமெண்ட் இதை வாங்கணும் அப்படின்னா நான் ஒரு ஏலம் எடுக்க போறேன், எதுக்கோ போறேன் அப்படின்னு வைங்களேன், அது அதானிக்கு மட்டும் தான் கொடுக்கப்படணும். இல்லைன்னா இப்போ நான் போனால் என்னை மிரட்டிடுவாங்க. என்னை மிரட்டி நான் வாங்க விடாம அது அதானி மட்டுமே ஏலத்தில், ஏதோ அதானி மட்டுமே அந்த ஏலத்தில் பங்கெடுத்து அதானி மட்டுமே வாங்கின மாதிரி வெளியே கணக்கு காமிச்சு அதை வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டில் நீங்க சொன்ன
இவங்க பிஜேபி வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஆட்சியெல்லாம் பண்ணலை, அவங்க கண்ட பஞ்சாயத்து பண்றாங்க. குறிப்பா அதானிக்கு பண்றாங்க. பிரைவேட் நிலத்தெல்லாம் வித்து எடுக்கிறது, அதானிக்கு வாங்கி கொடுக்கறது, இங்க இல்லாம இலங்கை இன்னும் வெளிநாடுகள்லாம் போய் அங்கெல்லாம் போய் வாங்கி கொடுக்கறதா.
பங்களாதேஷ்.
இப்போ இது எங்கேயோ போறாரு பிரதமர் பிக்னிக் மினிஸ்டர்னு சொன்னார் பார்த்தீங்களா வைகோ அவர்கள். ஆக்சுவலாக ஒரு பிக்னிக் போல அங்கே போய் அதானிக்கு இடம் பார்த்துட்டு வர்றாரு. ரியல் எஸ்டேட் புரோக்கர்லாம் இருப்பாங்களே, தம்பி இந்த இடத்துல போங்க, இவ்வளோ கம்மியாக இருக்கும், ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ, தண்ணி வளம் இருக்குது, போட்டிங்கன்னா நல்லா வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரி அதானி அவர்களுக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவார். இந்த இடம்லாம் போனேன், இங்கெல்லாம் நல்லா இருக்கு, இங்கெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இத்தனை கோடி லாபம் வரும், அதனால அங்கெல்லாம் போய் மடக்கி போட்டுடலாமா அப்படின்ற மாதிரி தான் ஊர் ஊரா சுற்றி அதானிக்கு வேலை பார்க்கறது, உள்ளூர்லேயே வந்து தாரவாத்து கொடுக்கறது.
ஸோ அப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக இடியை பயன்படுத்துறது, இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறது, பல துறைகளை பயன்படுத்தி இங்கே மாநில கட்சிகளை மிரட்டுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதானிகிட்ட காசு வாங்கிட்டு அம்பானிகிட்ட காசு வாங்கிட்டு ஊர் முழுக்க சொத்தை எழுதி கொடுக்கறது வந்து இந்த வேலையை பாஜக பார்க்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் பாஜகவினுடைய இந்த கால்குலேஷன் எல்லாம் 26 தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு.
அதாவது இந்த படத்தை நீங்க இந்த தேட்டர்ல ஓட்ட முடியாதுன்ற மாதிரி தான் திமுக கிட்ட இந்த வேலை ஆகாது.
தமிழ்நாடு
ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, போன எலெக்ஷனோட கேம்பெயின்ல வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இந்த சலசலப்புக்கு அஞ்சுற பணங்காட்டு நரி நாங்க இல்லை, திமுக ஆள் இல்லை, திமுக காரை இப்படி சீக்கிரமாலாம் வந்துடல, இது 1949 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்த மாதிரி பல பிரதமரை பார்த்துருக்கோம், பல இடி ரைடை பார்த்துருக்கோம், பல கட்ட பஞ்சாயத்தை பார்த்துருக்கோம், அதற்கெல்லாம் அஞ்சுற ஆள் நாங்கள் இல்லை. ஸோ இந்த அமைச்சரவை மாற்றத்தை பார்க்கும்போதே தெரியுது, இங்கே எல்லோருக்கும் எல்லாமுன்ற மாதிரி தான் எல்லா சமூகத்தினரும் தன்னுடைய சார்பாக யாரோ ஒருத்தங்க அமைச்சரவையில் இருக்கிறாங்க அப்படின்ற திருப்தி ஏற்படுத்தணுன்றதுக்காகவே தான் எல்லா சமூகத்திற்கும் சார்பாக அவங்கவுங்க சார்பாக அவங்கவுங்க அமைச்சரை வந்து அவர் நியமிச்சிருக்காரு. சரியான கணக்கு போட்டு வேலை செஞ்சிருக்காரு. வரப்போற 2026 தேர்தலில் எனக்கு தெரிஞ்ச எல்லா உத்வேகத்தோடு தான் வேலை செய்வாங்க. அப்படிதான் இருக்கு நிலவரம். யாரும் தோண்டு போற மாதிரி இல்லை.
இல்லை, பாஜக அதிமுக ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. பட் இந்த அமைச்சரவை மாற்றத்துலேருந்தே அவங்க புரிஞ்சுக்கணும், திமுகவும் வேற கால்குலேஷன் போட்டுட்டு இருக்காங்க
நீங்க ஒரு கால்குலேஷன் போட்டால் நாங்கள் ஒரு கால்குலேஷன் போடுவோம் தம்பி அப்படின்னு போயிட்டு இருக்கு.
அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க அவங்களே.
நம்ம பொறுத்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, என்ன மாதிரி தேர்தல் களம் மாறப்போகுது அப்படின்ட்டு பொறுத்துன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.